அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின ராமதீர்த்த பரமஹம்சனோட விஜயம் வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து தொடர்ந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம 29வது அத்தியாயமான பைரன் என்ற கவி அப்படிங்கிற அத்தியாயத்தில் வர விஷயத்தை வந்து ஒரு குட்டி கதை மூலியமாக சாமி நமக்கு சொல்கிறார். அதை நம்ம வந்து சிந்தனை செஞ்சு பார்ப்போம் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு. ஒரு கிளாஸில், ஒரு வகுப்பில் வந்து டெஸ்ட் நடந்துகிட்ருக்குது. அந்த டெஸ்ட்டில் வந்து ஒரு கேள்வி வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து செஞ்ச அற்புதத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதிலும் குறிப்பிட்டு அவர் கல்யாணத்தில் இயேசு கிறிஸ்து வந்து ஒரு கல்யாண வீட்டில் வந்து தண்ணியை வந்து சாராயமாக வந்து மாற்றிருக்காரு, அதோட அந்த அற்புதத்தை வந்து விளக்கி எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த பைரன், நம்ம கிளாஸில் வந்து பல மாணவர்கள் வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பைரன் அப்படிங்கிற மாணவன் வந்து மேலே கூரையவே பார்த்துட்டு ரொம்ப நேரம் உட்காண்ட்ருக்கிறான். அவனுக்கு வந்து எந்த பதிலும் தெரில, எதுவும் எழுத முடியல, அவனால் அப்படியே உட்காந்துட்டே இருக்கிறான். ஆனால் அப்படியே மேலே பார்த்துட்டு உட்காண்ட்ருந்தவன் வந்து விட்டுட்டான். அப்போ கொஞ்ச நேரம் எழுதாமல் விட்டுட்டான், எதுவுமே எழுதாமையே இருக்கிறான். கிளாஸில் வந்து டெஸ்ட்டு முடிஞ்சிருது. இவங்க எல்லாருமே வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. 3 வாரம் விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுருச்சு. எக்ஸாம் ரிசல்ட் வந்து அறிவிக்கப்படுது. டீச்சர் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா இவங்க அதிகமாக மார்க் வாங்கணும் பார்த்தீங்கன்னா பைரன் அப்படிங்கிற மாணவனாக தான் இருக்கான். அவன் தான் வந்து ஃபஸ்ட்டு மார்க் வந்து எடுத்திருக்கான். மற்றவங்களை காட்டிலும் அவன் தான் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கிறான். அப்போது என்னடா இவன் மட்டும் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கானே, ஏன்னா வளவலன்னு வந்து அவன் எதையுமே எழுதலை. அவன் அற்புதமாக அந்த வார்த்தையை வந்து எழுதியிருக்கான். இயேசு கிறிஸ்து வந்து தண்ணியை பார்த்த உடனே சாராயமாக மாறுறதுக்கு என்ன எழுதியிருக்கான் அப்படின்னா, தன் நாதனை கண்டதும் தண்ணீர் வெட்கித்து சாராயமாக மாறியது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காராமா. அதாவது இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனே வந்து தன்னோட தண்ணி, ஏன்னா இயேசு கிறிஸ்துங்கிறவர் இறை தூதர், தன்னை படைச்ச இறை தூதரே வரும்போது அந்த தண்ணி வந்து வெட்கப்பட்டு அந்த சாராயமாக அது வந்து மாறிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பக்தியோடு வந்து அந்த பையன் வந்து எழுதுனா. நம்ம அந்த மாதிரி நமக்குள்ளாரையும் அந்த பக்தி ஒன்றுங்கிறது வரணும், அந்த தண்ணி மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் நமக்கு இந்த இடத்துல சொல்கிறாரு. அப்போ ஒரு சின்ன கவிதை எழுதி இந்த இடத்துல நிறைவு செய்கிறார். என்ன அப்படின்னா, கண்கள் பார்க்காமல் மற்றென்ன செய்யும். நம்ம கண்ணில் பார்க்காட்டி மற்ற ஏதாவது நம்மளை வந்து ஏதாவது பொருள் நம்மளை கவர்ந்து இழுக்குமா? காது சும்மா நிறுத்த முடியுமா? காதில் வந்து நம்ம எதையும் கேட்காட்டி நம்ம வந்து எதையாவது கேட்காம நிறுத்த முடியுமா? கை தட்டுதான் தீரும் அல்லவா அப்படிங்கிறார். கட்டுதல் தான் தீரும் அல்லவா அப்படிங்கிறார். இப்போ இது ரெண்டுலேயும் அந்த ஜீவன் வெளியில் போய் பதியாட்டி இந்த கட்டுதல்னால நம்ம வந்து ஏதாவது சிக்குவோமா? இந்த உலகத்தில் இருக்கிற எந்த பொருளையும் நம்ம பார்க்காம இல்லை எதையாவது கேட்காம, இப்படி பார்க்காம கேட்காம நம்ம இருக்கிற இந்த விஷயம்னாவே நம்ம எதையாவது போய் பந்தப்பட்டு சிக்குவோமா அப்படின்னு சொல்லி சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து ஒரு கவிதையோட இந்த பைரன் என்ற கவி அப்படிங்கிற கதையை வந்து நிறைவு செய்கிறாரு.
அப்புறம் ரெண்டாவது ஒரு கதையும் போட்டிருக்காரு. இது ஒரு குட்டி கதையாக தான் இருக்குது. என்ன அப்படின்னா, சங்கீதத்தில் ஆதி புருஷன் அல்லது நாதன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு கோயிலில் வந்து ஒரு அழகான வாத்தியம் ஒன்று இருக்குது. அந்த வாத்தியத்தை பக்கமாக வந்து யாருமே வந்து போகிறக்கு வந்து தயங்கப்படுறாங்க. ஆனால் ஒரு யாருனே தெரியாதவன் ஒருத்தன் வந்து எளிய உடை கட்டிட்டு அந்த கோயிலோட வாத்தியத்து பக்கத்தில் போகிறான். போன உடனே அந்த கோயிலோட வாத்தியத்தை எடுத்து அவன் வாசிக்க ஆரம்பிக்கிறான். ஒருத்தவங்களை அவன் பார்க்குறாங்களா இல்லையான்லாம் தெரியல, எடுத்து அவன் வாசிக்க ஆரம்பிக்கிறான். எல்லாருமே அதை வந்து விரும்புகிறாங்க. எல்லாருமே வந்து அதை விரும்பி இன்னிசையோடு கேட்குறாங்க. அப்போது அந்த தெய்வ ஸ்வரூபந்தான் வந்து அவனுக்குள்ளார வந்து இசையை வந்து வைக்குது அப்படின்னு சொல்லி யாருமே வந்து அதை விட்டு பிரியாமல் உட்கார்ந்து அதை கேட்குறாங்களாமா. இந்த மாதிரி ஒருத்தனுக்குள்ளார தேகம் மனம் ரெண்டுமே வந்து ஜாக்கிரதை நிலையை அடைஞ்சிருச்சு அப்படின்னா சாமானிய கீதங்கள்னால வந்து எல்லாருமே வந்து அதை வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து இந்த இடத்துல நமக்கு சொல்கிறார். எல்லாத்தினாலையுமே வந்து அந்த மனம் உடல் ரெண்டையுமே வந்து ஒரு இடத்துல ஐக்கியப்பட்டு ஒருத்தனுக்கு ஒரு வேலை ஜாக்கிரதை நிலைமை அடைஞ்சிட்டான் அப்படின்னா அவனுக்கு வந்து அந்த அந்த கீதத்தை வந்து அவன் வாசிக்க முடியும், எல்லாத்தினாலையும் அந்த நிலைமையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சங்கீதத்தால் ஆதி புருஷன் அல்லது நாதன் அப்படிங்கிற இடத்துல இந்த குட்டி கதையையும் சொல்லி எழுதியிருக்கார். நாளைக்கு நம்ம இன்னொரு அத்தியாயத்தில் வர இன்னொரு கதையை வந்து சேர்த்து சிந்தனை செய்வோம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.